நலத்தமையந்தி சீரியல் திடீர்னு முடிவுக்கு வர என்ன காரணம் அப்படின்றத பத்தி முதன்முறையா இப்போ நடிகை பிரியங்கா நல்காரி அவர்கள் ரொம்பவே வெளிப்படையா சில உண்மையான விஷயங்களை முதன்முறையா சொல்லிருக்காங்க அத பத்தி இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம் ரோஜா அப்படின்ற மிகப்பெரிய வெற்றி சீரியலை தொடர்ந்து நடிகை பிரியங்கா நல்காரி ஹீரோயினா நடிச்ச சீரியல் தான் சீதாராமன் ஆனா என்ன நடந்துச்சோ தெரியல அங்க சீரியலை விட்டு விலகிட்டாங்க இது தொடர்ந்து மீண்டும் நலத்தமயந்தி அப்படின்ற ஒரு புது சீரியல்ல நடிகர் நந்த அவர்களுக்கு ஜோடியா நடிகை பிரியங்கா நல்காரி நடிச்சுட்டு வந்தாங்க இந்த சீரியல் இன்னும் நிலையில முதல்ல நடிகை பிரியங்கா நல்காரி அடுத்த ஒரு சில நாள்ல நல தமையந்தி சீரியல முடிவுக்கு வரப்போகுது அப்படின்ற மாதிரியும் சீரியலோட எபிசோட்ல நடிகை பிரியங்கா நல்காரி இல்லாமலே ரீசெண்டா எடுத்து முடிச்சிருக்காங்க இது பல ரசிகர்களுக்கு தாங்க முடியாத அதிர்ச்சியை மட்டும் உருவாக்கி இருக்கு இந்த நிலையில இப்போ இத பத்தி நடிகை பிரியங்கா நல்காரி அவர்கள் நலத்தமேந்தி சீரியல்ல நான் பெருசா நம்பி போனேன் ஆனா என்ன நல்லா நம்ப வச்சு ஏமாத்துற மாதிரி இப்போ நடந்துருச்சு என்னோட கேரக்டர் இறக்குற மாதிரி காட்டி மீண்டும் சுவாரஸ்யமா கொண்டு போறதா சொல்லி இருந்தாங்க அதுக்கப்புறம் லாஸ்ட் டே ஷூட்டிங்ல எனக்கு அங்க உள்ள சில பேருக்கும் மனக்கசப்பான விஷயங்கள் நடந்துச்சு அத தொடர்ந்து என்ன நினைச்சாங்கன்னு தெரியல சீரியல முடிக்க போறாங்க இந்த சீரியல் கண்டிப்பா ரொம்ப நல்லா போக வேண்டிய சீரியல் ஆனா என்ன காரணமா வச்சு சீரியல முடிக்க போறத என்னால ஏத்துக்கவே முடியல ஒரு வெற்றிக்கு அப்புறம் இவ்ளோ பெரிய தோல்வி வரும்னு நான் நினைக்கவே இல்ல அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காங்க இந்த வீடியோவை பாத்துட்டு இருக்க நீங்க நடிகை பிரியங்கா நல்காரி சொல்லி இருக்க இந்த விஷயத்த பத்தியும் நல தமையந்தி சீரியல எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க